வேலண்ணே, வேலண்ணே.
இல்லை என்ன?
உங்க ஒருத்தங்க இந்த பார்சல் கொடுக்க சொன்னாங்க உங்ககிட்ட.
பார்சல் அது யாரில் பார்சல் கொடுக்கணும்? உள்ள வர வேண்டியதில்ல. என்ன பார்சல் இது?
ஒரு அண்ணன் பைக்கில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
பைக்கில் எவ்வளவு இது? ஓட்ட வடை, ஓட்ட வடையில அவன் எதுக்குல இது பார்சல் கொண்டு கொடுத்தான்? எப்படி வீடு தெரியும் அவனுக்கு?
தெரியல.
ஆள் எப்படி இருந்தான்?
ஆ, ஹெல்மெட் போட்டிருந்தாங்க, பார்க்கலையா நீங்க?
ஹெல்மெட் போட்டிருந்தானா?
ஆ.
என்னத்துல அனுப்பி தொலைஞ்சிருக்கான்? ஏ ஐயா, இல்லை என்ன இந்த நாத்து நாறுது, என்னதுல தொலைஞ்சான்னு தெரியலையே. இது வீட்டில் வச்சு பார்த்தா விளங்கா, தள்ளி போய் தான் பார்க்கணும். வா போய் தள்ளி போய் பார்ப்போம்.
சரிண்ணா, வாங்க. சரிண்ணே, எனக்கு வேலை இருக்குண்ணா, போயிட்டு வரேண்ணே.
வேலை இருக்கா? சரி, பார்த்து போல போனேன், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, சரிண்ணே.
தெரில. எல்லாம் ஆக்கட்டா மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். வீட்டிலேருந்து வந்தேன். இந்த ஓட்ட வடை போயிருக்கான் பாரு, ஓட்ட வடை. அவன் ஏதோ ஒரு பார்சலை நம்ம ஊர் பையன் ஒரு அண்ணன் கொண்டு கொடுத்து விட்ருக்கான். வீட்டில் கொண்டு கொடுத்துரு வேலுக்கிட்டேன்னு சொல்லி கொடுத்துருக்கான் அந்த பார்சலை. அவன் ஆள் எப்படி இருக்கான் கேட்டால் ஹெல்மெட்டு போட்டிருந்தானா அந்த குடியை கெடுத்தவன். என்ன பார்சல் அனுப்பியிருக்கான்னு தெரியல மாப்பிள்ளையில. வீட்டுக்கு ஒரே நாத்த போனால் தாங்க முடியல. மடியில் வச்சா மடியில நாறுங்க. அதுக்கு மேலே என்ன கர்மத்தை கொண்டாந்தானோ தெரியல. வீட்டில் வச்சு பிரித்தா வீடு நாறி போயிடும். அதாங்கன்னு ஒரு மரத்துக்கிட்ட ஓரமாக பிரித்து என்னென்ன கொண்டு வந்திருக்கான்னு பார்ப்போங்க தான் நான் இப்போ வந்தேன். சரியா, பிரித்து பார்ப்போம் முதல்ல பார்சலை. அட்ரஸ் என்ன எழுதி தெரியுமா? பார்ப்போம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நண்பர்களே. அனுப்புனர் திரு ஒயர் திரு ஓட்டவடை, திரு ஒயர் திரு ஓட்டவடையான். அட்ரஸை பாருங்க, 420 புறம்போக்கு தெரு. புறம்போக்கு தெருவா? இல்லை, இது என்னல புறம்போக்கு தெருன்னா? யமலோகம். புறம்போக்கு தெரு யமலோகமா. அப்புறம் பாருங்க, விண்வெளி, விண்வெளி 600 420 பெறுநர் நெல்லை வேளான். பார்த்தீங்களா, இப்படி ஒரு அட்ரஸ். நீ இந்த அட்ரஸை மட்டும் போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பணும்னு வச்சுக்கோ, உடனே போஸ்ட் ஆஃபீஸ்க்காரங்க விளக்கமாத்த கொண்டு அடிப்பாங்க சத்தியமாக. இது ஒரு அட்ரஸால இது? ஆ, கர்மம் பிடிச்சவன் என்னத்தெல்லாம் அனுப்பி தொலைஞ்சிருக்கானோ எனக்கு தெரியல நண்பர்களே. நாத்தில் போனால் தாங்க முடியல. உள்ள என்ன அனுப்பி தொலைஞ்சிருக்கான்னு தெரியல, பார்ப்போம். என்ன கர்மத்தை தான் அனுப்பி தொலைஞ்சாலும் தெரியலையே. எல்லாம் இது என்ன? எல்லாம் ஒரு லெட்ரு இருக்கு, உள்ள என்னெல்லாமோ வச்சிருக்காம்ல. என்ன கர்மத்தை அனுப்பி தொலைஞ்சிருக்கான்னு தெரியலையே. லெட்ரு அனுப்பியிருக்கான் நண்பர்களே, ஒரு லெட்ரு எழுதி. இவன் கெட்ட கெட்டு ஒரு லெட்ரு வேறு அனுப்பியிருக்கான் எழுதி. என்ன லெட்டர்னு பார்ப்போம். பிக்காளி பய வேலுவிற்கு ஓட்டவடைய அன்புடன் எழுதும் கடிதம். பிக்காளி பய வேலை ஏல, நான் பிக்காளி பயலால ஓட்டவடை ஏழே இந்த வரத்து வர குடிய கெடுத்தவனை. சை, அப்புறம் என்ன, நீ ஒரு ஆள் என்று மதித்து லெட்ரு போட்டு உள்ளேன், படிக்கவில்லை என்றால் ரத்தங்கக்கி செத்து போவேன். ஓ, ரத்தங்கக்கி செத்து போவனா? இல்லை, ரத்தங்கக்கி செத்து போகணும் போட்டிருக்கான் பாருல. நான் எதுக்கு ரத்தங்கக்கி சாகணும்? அட மூதேவி, உன் தொல்லை. யூடியூப்பில் தான் வந்து லைவில் கமாண்டை போட்டு தாலி இருப்பேன் பார்த்தா இங்கேயும் வந்து ஏன் இப்படி குடியை கெடுக்க அங்கிட்ட கூவ பயல. இதில் வந்து என்ன போட்டிருக்கான்? உனக்கு நான் பரிசு அனுப்பி உள்ளேன், அனைத்தும் எடுத்து மக்களுக்கு காட்டு. அது போக இது எனது முதல் கடிதம். முதல் கடிதம். இனிமேல் வாரம் இருமுறை உனக்கு லெட்ரு போடுவேன், படித்து சாவுடா பண்ணி பயலே. முதல் பரிசு எடுத்து பார்த்தவுடன் நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு டோமாங்கோழி மாதிரி இருக்கும். எடுத்து பாருல முட்டா பயலே, எடுத்து பாருல முட்டா பயலேவா? ஏல உன் குசும்பு ரொம்ப போதுல. என்ன தாலி அனுப்பியிருக்கான்னு பார்ப்போம்ல. ஏல இது என்ன? ஏல இது என்னல இது பேய் பொம்மை? இங்கே பாருங்க நண்பர்களே, இது என்னல இது? ஏல உடம்பெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுது, ஒரு மாதிரி பேய் பொம்மையை சூனி வைக்க அனுப்பிவிட்டுருக்கான் நம்மள. இரு nellaivelu பேய் மாதிரி கண்ணு வரைஞ்சி. இங்கே பாருங்க நண்பர்களே, nellaivelu எழுதி அனுப்பியிருக்கான். அடே குடியை கெடுத்தவனா, இது என்னல இது? ஏல இது, ஏல இது செயின் வைக்கிற பொம்மை தானே நண்பர்களே. இது செயின் வைக்கிற பொம்மையை எடுத்து அனுப்பி விட்ருக்கான். இது வேறு அடுத்துங்க பாருங்க. ஆத்தா இது தொட்டாலே உடம்புல எனக்கு கிடுகிடுன்னு நடுங்கு உண்மையாகவே. என்ன கர்மாந்திரத்தை அனுப்பிவிட்டான்னு தெரியல நண்பர்களே. அடுத்து என்ன அனுப்பியிருக்கான்? அடுத்த பரிசு, கவருக்குள்ளே வைத்திருக்கும் பொருளை எடுத்து பாரு, நீ ஆச்சரியப்படுவாய். கவருக்குள்ளே இருக்க பொருளை எடுத்து பார்த்தா நான் ஆச்சரியப்படுவேனா? அப்படி என்னத்தை அளவை அனுப்பி விட்ருக்கான். இந்த வாரேன். ஏ ஐயா, எல்லாம் இது என்ன இது? எல்லாம் நண்பர்களே, ஏ சண்டாளா, இலே இல்லை அழுகி போன தக்காளியில. ஏ அப்பா, எல்லாம் அழுகி போன தக்காளியில நண்பர்களே. இல்லை இதை இந்த நாத்தம் நாறுது. சை. எல்லாம் இது என்னால் இந்த நாத்தம் நாறுது? எல்லாம் சனியம் பிடிச்ச பயலா, எல்லாம் குடியை கெடுத்தவனா ஓட்ட விட வா அக்கப்புறம் என்ன தாங்க முடியல. இப்படிலாம் பண்ணாதல. நாத்தம் பிடிச்ச தக்காளியை கொண்டு வச்சிருக்கான் பாரு உள்ள. அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கான்? இன்னொரு பரிசு காத்து இருக்கிறது, அதை எடுத்தால் நீ இன்னும் சாக்காவாய். இன்னுமா என்ன அனுப்பி தொலைஞ்சிருக்கான்? அழுவுன வாழைப்பழம். இந்த நாத்தம் பிடிச்ச கருமத்தெல்லாம் இல அக்கங்கிட்ட பயல குடியை கெடுத்தவனை அழுவுன பழத்தை வாழைப்பழத்தை உள்ளே வச்சிருக்கேன். இது எதுக்கு இது? நார பயலை நார வச்சுக்கிட்டு சை. அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்கிய குறிப்பு, இந்த ரெண்டு வாழைக்காய் அனுப்பி உள்ளேன். இங்கே இருங்க, ரெண்டு வாழைக்காய். இது என்னல கிழட்டு பேய் இது மாதிரி ஆடுது? ஆ, இது என்னல இது? ஏல, இது எங்கேருந்து அந்த மாதிரி வாழைக்காய் உனக்கு கிடைக்கி? இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே இருங்க, இம்பிட்டுக்காண்டு கிடக்கு. இது எப்படி உனக்கு இந்த வாழை மரத்தில் விளையுதா இல்லை அவன் செஞ்சு அனுப்புதானா? இல்லை இம்பிட்டுக்காண்டு வாழைக்காவை இப்படி ஒடிச்சு அனுப்பியிருக்கி, எதுக்கு இந்த வாழைக்காய் எதுக்கு? ஆ nellaivelu, இந்த ரெண்டு வாழைக்காவும் உனக்கு அனுப்பி உள்ளேன். ஏனென்றால் உன்னுடைய வாழைக்காய் வந்து சரியில்லை, இந்த வாழைக்காவை வைத்து நீ நல்லா இரு, இதை நான் வச்சு நல்லா இருக்கணும். அப்படியா? சாணியை கரைச்சி வாயில் ஊற்றிடுவோம்ல, குடியை கெடுத்த ஓட்ட வடை மூஞ்சி மோகரக்கட்டையை பாரு. சை, கருவம் பிடிச்ச பயல. இல்லை இங்கே பாருங்களேன், இது என்னல இது? ஏன் நண்பர்களே, எலுமிச்சப்பழம் அங்கே இருங்க, எலுமிச்சப்பழம் தெரியுதா உங்களுக்கு? ஏழு, இந்த எலுமிச்சப்பழம் சுடுகாட்டில் என்ன எழுதுங்க, சுடுகாட்டில் நம்போதிரி கிட்ட ஒரு வாரம் மண்டவோடு மயிலிருந்து எடுத்து செஞ்ச எலுமிச்சப்பழம் செய்வனை வச்சு அனுப்பியிருக்கேன். இதை எடுத்து ஜூஸு போட்டு குடி, நீ நல்லா வருவ. அட நாசமாக போகிற பயல. இல்லை இது என்ன செய்வனை வச்சு எலுமிச்சப்பழம்னு அனுப்பி விட்ருக்கான் அவன், வேற என்ன அனுப்பி தொலைஞ்சிருக்கான். லே பண்ணி பயலே, nellaivelu, இந்தா அடுத்த முட்டை. பாருங்க நண்பர்களே, முட்டையெல்லாம் அனுப்பி விட்டுங்கிறங்க. எங்கேயோ செய்வனை வச்ச முட்டை மாதிரி இருங்க. முட்டையில் சிவப்பு கலர் குங்குமம்லாம் வச்சு இங்கே பார்த்தீங்களா? அந்த கர்மத்தெல்லாம் இங்கே வருங்க. எதுக்குள்ளே இப்படி செய்வனை வச்சு அனுப்பியிருக்க முதலே குடிய கெடுத்த பயல. சை. அதுக்கப்புறம் என்னது, என்ன எனது இனிமேல் எனது முதல் கடிதம், இனிமேல் வாரம் இருமுறை உனக்கு லெட்டர் போடுவேன், படித்து சாவிட பண்ணி பயலே. நன்றி, மீண்டும் வருகிறேன். அதற்கு முன்பாக கடைசியாக ஒரு ஐட்டத்தை அனுப்பியிருக்கிறேன். ஐட்டத்தை அனுப்பியிருக்கியா? இல்லை, என்ன ஐட்டம் அனுப்பியிருக்க? அந்த ஐட்டத்தை கண்டிப்பாக நீ போட்டு எனக்கு வீடியோ அனுப்பிவிட வேண்டும். நான் பார்த்து அழகு பார்த்து என்ஜாய் பார்த்து என்ஜாய் பண்ணி குஜிலி கும்பா ஆக வேண்டும். குஜிலி கும்பா ஆகணுமா? என்னத்தை கர்மத்தை அனுப்பியிருக்கான்? இருங்க நண்பர்களே பார்ப்போம். இல்லை இது என்னல சட்டி? இல்லை இரு ஏ நண்பர்களே, ஏ ஐயா, இல்லை இது என்னல சட்டிங்க இருங்க. இல்லை இந்த சட்டியை நான் போட்டு நீ அழகு பார்க்கணுமா? ஏ நண்பர்களே, இது பாருங்க நண்பர்களே, இது சட்டியா? இந்த கர்மத்தை நான் எப்படி கூடி தொடங்குறேங்க? இல்லை இதை எப்படில நான் போடுவேன்? கிழிஞ்ச சட்டி இப்படி அனுப்பிவிட்டு கொண்டாடிக்கல குடிய கெடுத்தவன் எங்க இருங்க. பாருங்க நண்பர்களே, இல்லை இது நீ போட்ட சட்டி தானே? எப்படி இல்லை சோப்பு போடுவியா இல்லையா? நார பயல, நாரி தொலையில, சி கர்மம் பிடிச்ச பயல.
வேலு, முக்கிய குறிப்பு, அந்த சட்டியை நீ போட்டு காட்ட வேண்டும். அப்போதான் எங்கள் மனமும் ஜாமானும் முழுமையாக குளிரும். முழுமையாக குளிருமா? வந்தோன்னு வச்சுக்கோ, உன்னை பச்சை பச்சையாக கேட்போம்ல, மானங்கட்ட பயல, சூனிய பொம்மையா அது இதுமா அனுப்பி வச்சு கொண்டாடி போவான். இல்லை நீ என்ன விளங்க போறியா, நாசமாக போறான், இப்படி அனுப்பாதல. என்னல இது கமாண்டு, என்னல இது வீட்டுக்கு இப்படி செய்யணும் வச்ச பொருளை அனுப்பி விட்ருக்கேன். நல்ல வேலைக்கு நான் வீட்டில் வச்சு திறந்து பார்க்கலாம் நண்பர்களே. திறந்து பார்த்தோம்னா என் நிலைமை என்னத்துக்கு ஆகும்? வீட்டில் பச்சை பிள்ளையெல்லாம் இருக்குது, பயந்து எரிவீரும். சுடுகாட்டுக்கு அனுப்ப வேண்டியதெல்லாம் எனக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கான். அது மந்திரி செயின் வச்சு அனுப்பியிருக்கானா. ஓட்டவாடா வர வர உன் குசும் எனக்கு தாங்க முடியல. இந்த மாதிரிலாம் பண்ணி அனுப்பணும்னு வச்சுக்கோ, மவனை உன் வாயில சாணியை கரைச்சி ஊத்திரும்ல. ஆக்கங்கட்ட கூவா ஆமை குஞ்சு வாயா குடிய கெடுத்தவனை மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ.